வணக்கங்க, என்னோடய பேர் கார்த்திக் குமார். நான் ஈரோடு மாவட்டம் நம்பியூர் தாலுக்காங்க, வேமாண்டம்பாளையம்ங்கிற ஒரு கிராமத்துலேருந்து பேசுகிறேங்க. நான் பார்த்திங்கன்னா தர்பூசணி ஒரு பத்து பாஞ்சு பத்து வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். அதில் இந்த ரெண்டு வருஷமாக வந்து ஐசிஎல் கம்பெனியோட ப்ராடக்ட் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
செடி வந்து
இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நாலு ஏக்கரா போட்டிருக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஏழு ஐம்பது ஏழுங்கிற உரம் பத்து நாளைக்கு அப்புறம் கொடுத்துட்டு இருந்தேன்.
இது இது இருக்குங்களா கொஞ்சம்?
அது நல்லா கொடி ஓட்டமெல்லாம் நல்லா இருந்ததுங்க.
அது இது அது மூட்டையை வருதா இல்லை ரேட்டுங்களா?
அதை ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் இருபது நாள்லேருந்து ப்ளூம் கொடுத்தேங்க.
என்ன ரேட் வருதுங்க?
ப்ளூம் கொடுக்கும்போது பிஞ்சு காயெல்லாம் நல்லா பிடிச்சிது, நல்லா இருந்தது.
ரேட் ரேட்டுங்க போடுறது என்ன ரேட் கொடுத்துடலாம்.
அதுக்கப்புறம் பெக்காசைடு இப்போ கொடுத்துட்ருக்குறேன்.
அந்த இலை அந்த இப்போ நெட்டிக்கிற செடி இருக்குங்க, அது இப்போ ஓரளவுக்கு செடி வந்து நீங்கள் வந்து.
இது பார்த்திங்கன்னா நாற்பது நாள் ஆச்சு, நாற்பத்தி ஏழு நாள் ஆச்சுங்க. பார்த்திங்கன்னா செடி இன்னும் முப்பத்தஞ்சு நாள் மாதிரியே இருக்குது. எந்த இடத்துலையும் ஒரு நோய் தாக்குதலோ மற்ற எதுவுமே இல்லாமல் செடி நல்லா இருக்குது. இதுக்கப்புறம் இப்படி பொட்டாசியம் கண்டென்ட் இருக்கிற மாதிரி கொடுத்தோம்னா உங்களுக்கு முடிஞ்சுது. ஃபீல்டு பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் ஆச்சுங்க. ஆனால் முப்பத்தஞ்சு நாள் மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்தளவுக்கு நல்லா இருக்குது. சரி, டீ ஆறி போகணும், குடிச்சு போடலாம். நான் பாதி பேர் வருவாங்கண்ணே, அதுக்கு டீ வச்சு.